இன்னைக்கு garden சீரீஸ்ல பார்க்க போற என்னன்னு பார்த்தீங்கன்னா கொல்லா மரம். கொல்லா மரம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, முந்திரி, Cashew nut சொல்லுவோம் பார்த்தீங்களா, தான் எங்க ஊர்ல நாங்க கொல்லா மரம் கொல்லாம் பழம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதான் வந்து பச்சை முந்திரி இப்படிதான் இருக்கும். இதுல வந்து பழம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு நல்லா வந்து பழுக்கும் போது பெருசாகி பழுக்கும் போது dark pink colour, yellow colour அந்த மாதிரி எல்லாம் ஆகும் இந்த பழம். இந்த கொல்லாம் பழம் வந்து சாப்பிடவும் நல்லா டேஸ்டா இருக்கும். விட்டமின் சியும் ரொம்ப அதிகம். இந்த செடி வந்து இந்த மரம் வந்து நடுறது ரொம்ப ஈஸிங்க. இந்த முந்திரியை போட்டாச்சுனாலே தண்ணி ஊற்றியாச்சுன்னா வந்து மரம் கேரண்டிடா வந்துடும். நாங்கள் அந்த மாதிரி தான் நட்டுருக்கோம். இது வந்து நட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. எப்படி பெருசா இருக்குன்னு பாருங்க. மூணு வருஷத்துல இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். பொதுவாக சொல்லணும்னா எங்க இடங்கள்ல எல்லாம் வந்து அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய ஒரு மரம்னு சொல்லணும்னா இதுதான். ஏன்னா வந்து முன்னாடி நாங்க சின்ன வயசுல எல்லாம் அங்கங்கே நிறைய பார்க்கலாம். இப்ப எல்லாம் வந்து வந்து முன்ன மாதிரி ஆஹ் காண முடியல. நட்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த கேஷ்யூக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. இப்போ நாம நமக்கு எக்கச்சக்கமா கிடைக்குது. கிடைக்கிறதுக்கு முக்கியமான முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வந்துட்டு இருக்கு. மத்தபடி உள்ளூர்ல வந்து இது வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. இப்ப முன்னாடி இருந்த ப்ரொடக்ஷனை கம்பேர் பண்ணும்போது இப்ப கம்மியா தான் இருக்கு. ஏன்னா வந்து மல மரங்களை வந்து கொஞ்சம் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம சாதா ஒரு செடி நடுவோம் பாத்தீங்களா, ரோஜா செடி நடுறதை விட ஈஸின்னு தான் நான் சொல்லுவேன். எதா மட்டும் இருந்தா போதும். முக்கியமா நல்ல வெயில் வேணும், நல்ல வெயில் வேணும். இது வந்து பூக்கள் பூக்கு பூத்து காய்க்கிறதுக்கு நல்ல நல்ல வெயில் வேணும். அதை மட்டும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அண்டி எங்கேயாவது இந்த முந்திரி எங்கேயாவது கிடைச்சுன்னா, பக்கத்துல தோப்புல ஏதாவது கிடைச்சுன்னா கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பாய். இன்னைக்கு garden சீரீஸ்ல பார்க்க போற என்னன்னு பாத்தீங்கன்னா கொல்லா மரம். கொல்லா மரம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, முந்திரி, Cashew nut சொல்லுவோம் பாத்தீங்களா, தான் எங்க ஊர்ல நாங்க கொல்லா மரம் கொல்லாம் பழம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதான் வந்து பச்சை முந்திரி இப்படிதான் இருக்கும். இதுல வந்து பழம் இருக்கும். இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு நல்லா வந்து பழுக்கும் போது பெருசாகி பழுக்கும் போது dark pink colour, yellow colour அந்த மாதிரி எல்லாம் ஆகும் இந்த பழம். இந்த கொல்லாம் பழம் வந்து சாப்பிடவும் நல்லா டேஸ்டா இருக்கும். விட்டமின் சியும் ரொம்ப அதிகம். இந்த செடி வந்து இந்த மரம் வந்து நடுறது ரொம்ப ஈஸிங்க. இந்த முந்திரியை போட்டாச்சுனாலே தண்ணி ஊற்றியாச்சுன்னா வந்து மரம் கேரண்டிடா வந்துடும். நாங்கள் அந்த மாதிரி தான் நட்டுருக்கோம். இது வந்து நட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு. எப்படி பெருசா இருக்குன்னு பாருங்க. மூணு வருஷத்துல இது வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். பொதுவாக சொல்லணும்னா எங்க இடங்கள்ல எல்லாம் வந்து அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய ஒரு மரம்னு சொல்லணும்னா இதுதான். ஏன்னா வந்து முன்னாடி நாங்க சின்ன வயசுல எல்லாம் அங்கங்கே நிறைய பார்க்கலாம். இப்ப எல்லாம் வந்து வந்து முன்ன மாதிரி ஆஹ் காண முடியல. நட்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த கேஷ்யூக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு. இப்போ நாம நமக்கு எக்கச்சக்கமா கிடைக்குது. கிடைக்கிறதுக்கு முக்கியமான முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வந்துட்டு இருக்கு. மத்தபடி உள்ளூர்ல வந்து இது வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. இப்ப முன்னாடி இருந்த ப்ரொடக்ஷனை கம்பேர் பண்ணும்போது இப்ப கம்மியா தான் இருக்கு. ஏன்னா வந்து மல மரங்களை வந்து கொஞ்சம் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம சாதா ஒரு செடி நடுவோம் பாத்தீங்களா, ரோஜா செடி நடுறதை விட ஈஸின்னு தான் நான் சொல்லுவேன். எதா மட்டும் இருந்தா போதும். முக்கியமா நல்ல வெயில் வேணும், நல்ல வெயில் வேணும். இது வந்து பூக்கள் பூக்கு பூத்து காய்க்கிறதுக்கு நல்ல நல்ல வெயில் வேணும். அதை மட்டும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அண்டி எங்கேயாவது இந்த முந்திரி எங்கேயாவது கிடைச்சுன்னா, பக்கத்துல தோப்புல ஏதாவது கிடைச்சுன்னா கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங். பாய்.